ஹாய், நாங்கள் வந்து இன்னைக்கு நாகர்கோவில் வந்திருக்கோம். இந்த ஊர் வந்து இந்த நாகர்கோயிலில் இது எந்த ஊருன்னு தெரியல. எங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. தெரு தெருவாக இருக்குது இந்த ஊருக்குள்ளே. நாங்கள் இப்போ சரி கடைக்கு போகலாங்க பேரில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம். எப்படி இந்த ஊர் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இல்லை இல்லை,
இப்படி தான் இருக்குது தெரு தெருவா. இந்த ஊர் பேர் என்னம்மா?
பொன்னப்ப நாடார் காலனி.
என்ன பழமனாரா?
பொன்னப்ப நாடார் காலனி.
பொன்னப்ப நாடார் காலனி இந்த தெரு பேர். யாராச்சும் வந்திருக்கீங்களா இங்கே? தெரில.
தெரு பேர்ல காலனி பேர். தெரு பேர் கஸ்தூரி
இனி எந்த சைடு போகணும் கடைக்கு? சுற்றி இந்த ஊரில் எங்கேயுமே கடைன்னு ஒன்றே தெரியலை. ஆனால் வெளியில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், போத்தீஸ் அது இதுன்னு சூப்பர் சூப்பராக கடை இருக்குது. ஆளே இல்லை பாருங்கள், தெரில. வீடெல்லாம் பூட்டி கிடக்கு. எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்களா இல்லை வீட்டில் இருக்காங்களான்னு கூட தெரில.
வீட்டில் இருப்பாங்க.
வீட்டுக்குள்ளே இருந்தால் பூட்டிட்டு தான் இருப்பாங்களோ?
ம்
இதே நம்ம ஊராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் எல்லாரும் புரணி பேசிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. போகிற போகிற வழியில் ஃபுல்லாக நல்ல நல்ல பூவாக இருக்குது. எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊரில் பார்த்துருப்போம் தான், ஆனால் இந்த ஊரில் எல்லா பக்கமும் இப்படி வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இத்தினோண்டு தான் இருக்குது. ஒரு நம்ம கடையை கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்துக்கோங்க.
ஒன்று சுற்றிட்டே இருக்குதுங்க.
இந்த ஊரில் இதான் கடை போல். ரொம்ப தூரம் தள்ளி வந்திருக்கோம்.
எல்லாம் அப்படியே அப்படியே அந்த சைடில் போய் இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து நிறைய கடை இருக்கு.
அந்த சைடு அங்கே போய் அப்போ அதுவும் கடை தானே. இதான் ரோடுன்னு. எங்கள் பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து நாங்கள் பார்க் போகலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஆனால் அந்த பார்க் அந்தளவுக்கு நல்லா இருக்காதாம்.
வேறு மாதிரி
இருந்தாலும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம். சரி வாங்க பார்க்கலாம். இல்லை வீடெல்லாம் பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது. ஆனால் எங்கேயும் என் தம்பி இப்போ தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான், இங்கே குளிக்க குளம் ஏரி குட்டை ஒன்றும் கிடையாதான்னு. இங்கே அந்தளவுக்கு ஒன்றும் கிடையாதான். போகணுன்னா ரொம்ப தூரம் அந்த மாதிரி போய் ஃபால்ஸு ஃபால்ஸ் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதான் இப்போ நான் என் தம்பிக்கு ஒரு பாட்டு பாடினேன், சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமானு.
என்ன இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நான் கொசு
இங்கே பாருங்க வீடை. இந்த நம்ம பார்க்குக்கு வந்துட்டோம்.
என்னம்பா இருக்கு. அதுவும் சொன்ன நல்லா இருக்காதுதான்.
என் தம்பி பார்க்கை பார்த்து ஷாக் ஆயிட்டான். பெரிய பார்க்குன்னு நினச்சான் போல. சரி சும்மா இப்போதைக்கு நல்லா தான் இருக்கும். நாங்கள் இங்கேருந்து இன்றைக்கி சாயந்தரத்தெல்லாம் கிளம்பிடுவோம். கிளம்பி நாகர்கோயிலில் இன்னொரு இடம், நீங்கள் சாமியார் மடம், வியனூர் அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல, அங்கே போகிறோம். அங்கே ஃபுல்லாக ரப்பர் விலையாக இருக்கும். இங்கே வந்து நாகர்கோயில் மாதிரியே தெரில, ஏதோ வேற ஊர் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகிறோம்.
ம் காடை சுற்றி பார்க்கணும்.
வாங்க இப்படி பார்க்க சுற்றி பார்ப்போம். நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். சும்மா அப்பப்போ வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் போல். இந்த பிள்ளை வீட்லேயும் இதான் பண்ணுது, இங்கேயும் வந்து இதான் பண்ணுது. ஆளே இல்லை. சரி நம்ம போய் ஊஞ்சல் விளாடுவோம். நாங்கள் விளாண்டுட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னம்மா பண்ண போகிற? ஊஞ்சல் இடம் பிடிக்க போறியோ? இருக்கிறதே ரெண்டு ஆள் தான், இதில் ஓடி போய் இடம் வேற பிடிக்க, வெயில் வேற அடிக்கி கருத்துற போகிறேன்.
ஆ அதுதான் கிடக்கும்.
பாருங்க பட்டாம்பூச்சி பிடிச்சி ஏ பிடிச்சிட்டு சூப்பர் சூப்பர். ரெண்டு ஃபோட்டோ அப்படி எடுத்துக்கிறது. ஏ போஸ் கொடுமா, எங்கம்மா போகிற? போயிடுச்சு. இங்கே பாருங்க ஊஞ்சல் விளாட ஆரம்பிச்சாச்சு. என் தம்பி தான் பாவம், அவனுக்கு வந்து உடம்பு வேற சரியில்லை. அதனால அவனுக்கு ஏதோ எரிச்சலாக வருது போல், ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டே இருக்கான் காலையிலேருந்து. அதனால் ஐயப்பன் தனியாக போய் உட்காந்துருக்கான். ரெண்டு பேரும் விளையாட வந்திருக்காங்க அங்கே. நாங்கள் வந்து இந்த இந்த இதில் இப்படி எல்லோரும் வரிசையாக இப்படி உட்காந்துருக்கோம். காலையில் எந்திரிச்ச உடனே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து செமிக்கிறதுக்கு விளையாட வந்தோம்னு பார்த்தா செமிக்க அப்படியே உட்காந்துருக்கோம். நல்லா தான் இருக்குது, அப்படியே கதை பேசிட்டு உட்காந்துருக்கோம். சேர்லாம் இருக்குது, ஆனால் சேரில் உட்கார்ற வசதி, இதில் உட்காந்து வைக்க வசதி சேரில் இல்லை. என்ன நடுவில் நடுவில் உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்கு. இங்கே சுற்றும் போது சவுண்டை பாருங்க. நாங்கள் இப்போ பார்க்கிலேருந்து கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே இங்கே நாலு பையங்க எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க.
அவங்க பார்த்து சொன்னா நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்குது பார்க்கு. சொல்கிறது ஒன்றும் இல்லை. நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே கதை பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் நல்லா ரிலாக்ஸாக இருக்குது. சுற்றி ஊருக்குள்ளே வேற யாருமே கிடையாது, யாருமே இல்லை, வெளியிலே வர மாட்டேங்காங்க. ஆனால் வீட்டில் ஆள் இருக்காங்கன்னு தெரியுது, ஆனால் யாருமே வெளியில் வர மாட்டேங்காங்க. என்னாச்சுமா போக முடியலையா?
எப்படிதான் சுத்தமா
பூட்டி இருக்கா?
ஆமா.
யாருமே வெளில வர மாட்டேங்காங்க. ஒரு மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கு. என் தம்பிக்கு அதான் கடுப்பாகுது, என்னடா ஊரு, நாங்களாம் இந்த ஊரில் இருந்தால் அஞ்சு நாளில் சண்டை வந்துடும் அப்படிங்க. அப்படியே நாங்கள் கிளம்பி இப்போ தான் கால் பண்ணி அம்மா சொன்னாங்க போய் வத்த மிளகு வாங்கிட்டாங்கன்னு. திருப்பி அதே கடைக்கு போகிறோம், போயிட்டு வரோம்.
எல்லாரும் அவ்வளோ வரமாட்டாங்க.
ஆளே இல்லை ரோட்டில்,
அந்த வீட்ல இருந்து கூட வருவாங்கன்னு பார்க்கலாம்.
ஆளே இல்லை. நம் நம்ம ஊரில் சுற்றி ஆள் இருந்துட்டு இங்கே யாரும் இல்லாமல் பார்க்கறது நமக்கு ஒரு மாதிரி இருக்குங்களா? மரம் இருக்குது, நல்ல நல்ல நிறைய செடி எப்படி இருக்குது பார்த்தியா? வித்தியாச வித்தியாசம் செடி இருக்குது. வீடெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ
நாங்கள் புளியரையில் இருக்கோம்.
இந்த வீடு தான் நம்ம இப்போ வந்த வீடு. இருங்க, நாய் அணில தூக்கிட்டு போகுது. அது உயிரோடையா இருக்கு, ரத்தம் வருதுமா. எங்க வால் இல்லை நாய்க்கு.
செல்லு
டேய் கண்ணா, உன் ஃப்ரெண்டு இப்போ தான் ஒரு அணில தூக்கிட்டு போச்சு.
அதுக்கு சொல்ல, ஆமா அதுக்கு சொல்லுங்க.
நான் கட் பண்ணிட்டு
இப்போ மிளகா வத்தல் வாங்கிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே பையங்கெல்லாம் வெடி போட்டுட்டு இருக்காங்க,
ஏய் இதை கையை போட்டு அந்த சைடு.
டம்மு டம்முன்னு போடுதாங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். கேட்டை திறந்தாச்சு, வத்தல் வாங்கியாச்சு.
கேட்டு வந்தேன்.
பாய்.
டீசல் தானே அது?
தீபாவளி முடிஞ்சு வெடி போடுதாங்க பாருங்க.
டீசல் வண்டி தானே?
சரி பாய், டாட்டா. நம்ம அடுத்த விளாக்ல பார்ப்போம்.
டீசல்.
பாய்.